அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தினமும் காலையில இருந்து இரவு வரைக்கும் நம்ம பல வகையான சூழல்களையும் மனிதர்களையும் கடந்து வந்து கொண்டுதான் இருக்கிறோம். சில நாட்கள் மிகுந்த சந்தோஷத்தை தரலாம், சில நாட்கள் நமக்கு சிறந்த பாடத்தை கற்றுத்தரலாம். எதுவுமே நம்ம பார்க்கும் பார்வையிலையும் அணுகுமுறையிலையும் தான் இருக்கு. ஒரு அருங்காட்சியகத்தில் நுழைந்த ஒரு நாயின் கதை தான் இது. ஒரு இடத்தில் ஒரு அருங்காட்சியகம் இருந்தது. ஆனால் அது ஒரு சாதாரணமான அருங்காட்சியகமாக இல்லாமல் முழுக்க முழுக்க கண்ணாடி மூலமா செய்யப்பட்ட அருங்காட்சியகமா இருந்தது. தரை, மேஜை, சுவர் என எல்லாமே கண்ணாடியால் செய்யப்பட்டிருந்தது. ஒரு நாள் அந்த காவலாளியின் அலட்சியத்தால ஒரு கண்ணாடி அறை திறந்து விடப்பட்டது. எதிர்பாராமல் ஒரு நாய் அதற்குள்ளே நுழைந்தது. உள்ளே நுழைந்த நாய்க்கு ஒரே ஆச்சரியம். இங்கு எங்கு பார்த்தாலும் நிறைய நாய்கள் இருப்பதாக நினைத்து கொண்டது. அது அது தன்னுடைய பிரதிபலிப்பு என்று உணராமல் குரைத்து கொண்டே இருந்தது. தான் குரைக்க குரைக்க மற்ற நாய்கள் தன்னை பார்த்து குரைத்து சண்டையிடுவதாக நினைத்து கொண்டது. தன் முழு ஆற்றலையும் ஒன்றாக சேர்த்து இரவு முழுவதும் போராடியது. முடிவில் அடுத்த நாள் வந்து பார்த்த காவலாளி ஒரு இறந்த நாயை கண்டெடுத்தார். இந்த கதையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், சில போராட்டங்கள் பயனற்றது, சில போராட்டங்கள் நமக்கே எதிரியாக அமைகிறது. அதனால் நாம் என்ன செய்கிறோம் என்றதை தெரிந்து பொறுமையான மனநிலையுடன் செய்தால் வெற்றி நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.